நாளை ஜூலை இருபத்தி மூணு ஆடி மாத சிவராத்திரி. இந்த ஒரு நாளில் நாம் குலதெய்வத்தை நினைத்து நம்மளுடைய வீட்டில் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், கெட்ட தீய சக்திகள் என அனைத்துமே நம்மை விட்டும் நம்முடைய வீட்டை விட்டும் விலகிவிடுமாம். அது மட்டும் இதுவரை எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் மகா பெரியவா அவர்கள் அடிக்கடி கூறுவது போல நமக்கு என்ன கஷ்டம்னாலும் மொத தெய்வமா வந்து நிற்கிறது குலதெய்வம் தான். எனவே நீ உன் இஷ்ட தெய்வத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தியோ அதை விட உன்னுடைய குலதெய்வத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியமா மாதம் மாதம் வருகின்ற சிவராத்திரி நாட்கள்ல நீ முடிந்தா உன் குலதெய்வம் கோவிலுக்கு போ. போயிட்டு ஒரே ஒரு விளக்கையும் குலதெய்வ வழிபாட்டையும் ஒரு முறை நீ பண்ணு. பண்ணிட்டு முடிந்தா குலதெய்வத்திலிருந்து கோயில்ல இருந்து காலடி மண்ணை எட்டு வந்து உன்னுடைய நிலைவாசல்ல கட்டி வை என்பது போல மகா பெரியவா அவர்கள் அவருடைய பக்தரிடம் அடிக்கடி இந்த ஒரு பரிகாரத்தை பற்றி கூறிக்கொண்டே இருப்பார். எனவே நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடிந்தால் அங்கு சென்று பண்ணுங்கள். அப்படி செல்ல முடியவில்லை, எனக்கு வேலையானது இருக்கிறது என்று கூறுபவர்கள் காலையில் அதிகாலையில் எழுந்தோ அல்லது மாலை நேரத்திலோ உங்களுடைய வீட்டில் நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும். இதை மட்டும் இந்த ஆடி மாத சிவராத்திரியில உங்களுடைய வீட்டுல இந்த குலதெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. கட்டாயம் ஒரு சிறப்பானதாக கருதப்படுமாம். வீட்டுல குலதெய்வத்தோட உருவக படத்தை எடுத்து வச்சுக்கிடணும். எடுத்து வச்சுட்டு பூஜை அறையை சுத்தபத்தமா அலங்கரித்து ஒரே ஒரு விளக்கையும் ஏற்றி குலதெய்வத்தை வணங்கி சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா பால் பாயாசம் ஏதாவது ஒண்ண நிவேதனமா நம்ம பண்ணணுமா. பண்ணிட்டு மேலும் குலதெய்வத்தின் மந்திரங்களை உச்சரிக்கணும். உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்குன்னு சில மந்திரங்களும் பாடல்களும் இருக்கும். அதையும் நம்ம நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து கூறணும். அனைவரும் ஒன்றாக இணைந்து வ- வழிபடலாம். குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒட்டுமொத்தமா இந்த ஒரு நேரத்துல அதிகாலையிலோ அல்லது மாலையிலோ ஒன்னா உட்காந்து கூட்டு பிரார்த்தனை போல பண்ணுங்க. இந்த குடும்பத்தோடு பண்றதுனால அவ்வளவு சக்தி நம்மை தேடி வருமாம். வீட்டுல மகா சிவராத்திரி என்று குலதெய்வ வழிபாடு செய்ய எப்படி நம்ம பயன்படுத்துவோமோ அதே போலதான் இந்த ஆடி மாத ஆடி மாதத்துல வருகின்ற சிவராத்திரிக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சிவராத்திரி நாட்கள்ல குலதெய்வத்தை வழிபடணுமா. முதல்ல என்னென்னலாம் நம்ம பண்ணி குலதெய்வத்தை வணங்கணும்னு வரிசையா பார்க்கலாம். முதல்ல நம்மளோட வீட்டு பூஜை அறைய நம்மளுடைய வீட்டு பூஜை அறைய முதல்ல தயார் செய்யணும். பூஜை அறையை சுத்தம் செய்து குலதெய்வத்தின் படத்தை வைக்க வேண்டும். படத்தை மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி வைக்கணுமா. அதற்கப்புறமா நிவேதனமாக நிவேதனமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் போன்றவற்றை நிவேதனமாக படைக்கலாமாம். அடுத்ததா வழிபாடு. குலதெய்வத்தின் மந்திரங்களை உச்சரித்து மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக இணைந்து வணங்குவது என்பது மிகவும் ஒரு நல்ல காரியமா கருதப்படுது. அதுக்கப்புறமா கல கதைகள் வந்து படிக்கணும். உங்களுடைய கு- குலதெய்வத்துக்குன்னு சில எப்படி பிறந்து வளர்ந்தாங்க, என்ன மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னு கதை புத்தகங்கள் இருக்கும். அதையும் நீங்க படித்து புராண கதைகளையும் நீங்க உங்களுடைய குலதெய்வ குலதெய்வம் உருவகப்படத்திற்கு முன்பு பூஜை அறையில் அமர்ந்து இதையும் நீங்க செய்யலாம். அதுக்கப்புறமா தானம் செய்யலாம். உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, படிப்பு சம்பந்தமான பொருட்கள் அல்லது ஏழை எளியவர்களுக்கு ஏதாவது ஆடைகளை வாங்கி கொண்டு வந்து அதையும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜைகள் எல்லாம் முடித்த பிறகு அதையும் கொண்டு சென்று நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து அந்த இல்லாதவர்களுக்கு அந்த ஆடையோ அல்லது கல் கல்வி சம்பந்தமாக குழந்தைகளுக்கு ஏதாவது பொருட்களையோ கொடுப்பதன் மூலம் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். இந்த நன்மைகளானது எதிரிகள் மூலம் இருந்து வருகின்ற தாக்கத்தையும் தோஷங்களையும் நமக்கு நீக்கிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. அடுத்ததா விரதம் இருக்கணும். இந்த ஆடி மாதத்துல வருகின்ற சிவராத்திரியில விரதம் இருக்கணும். முடிந்த வரைக்கும் விரதம் இருக்கணும். விரதம் இருக்கிறவங்க ஒருவேளை உணவை மட்டும் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு சிவராத்திரி முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை மற்றும் குலதெய்வ வழிபாடுகள்ல கலந்து கொள்ளணும். அப்படி சிவ பூஜை குலதெய்வ வழிபாடுல கலந்து கொள்ள முடியாதவங்க உங்களுடைய வீட்டுல குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து இரவு முழுவதும் நீங்க குலதெய்வத்துக்குரிய பாடல்களையும் மந்திரங்களையும் கூறி குலதெய்வ வழிபாட்டை பண்ணலாம். இப்படியும் நீங்க பண்ணி பாருங்க, கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுக்கப்புறமா சிவாலய தரிசனம் முடிந்தா அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. சிவபெருமானையும் குலதெய்வத்தையும் நீங்க மனதார நினைத்து நீங்க தரிசனம் பண்ணணும். இது சிவராத்திரி நாட்கள்ல குலதெய்வத்தை வழிபடுவதற்கான குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும் என்று முன்னோர்களால் கருதப்படுது. எனவே நீங்க இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க இந்த ஒரு செயலை மட்டும் சிவராத்திரி முடிவதற்குள் குலதெய்வத்திற்கு பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவுல வெற்றிகள் தேடி வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஆடி மாத சிவராத்திரி உங்களுக்கு அமையும். எனவே சிவராத்திரி நாட்களில் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் உங்களுடைய குலதெய்வத்தையும் சிவனையும் வழிபட முடியுமோ அவர்களை வழிபடுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நீங்கள் யாருமே கண்ட முடியாத ஒரு உச்சத்திற்கு செல்ல வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அருளிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து